கடகராசிக்காரர்களுக்கு அதுவும் வந்து இந்த விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில், இந்த காய்கறி அந்த மாதிரியான விஷயங்கள், ஆட்டோ டிரைவர், வேன் டிரைவர், அது தவிர வந்து ஓட்டுநர்கள் எல்லா விஷயத்துலையும், அதாவது வண்டியிலிருந்து எல்லா விஷயத்திலையும் இந்த ஓட்டுநர்கள்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. அது தவிர வந்து இதில் போகிறது, இந்த வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாகிரதையாக இருக்கும். சின்ன சின்ன நெரிசல்கள், கால் அடிபடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். நாய் மூலியமாக பிரச்சனை வரும். நாய் கடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜாகிரதையாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். அது தவிர இந்த மாதத்தில் பார்த்தாலேனா உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வேலையில் மாறுதல்கள் கிடைக்கும். புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. சுப செலவுகள் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனா இந்த ஃபுட் டெலிவரி பீப்புள், சாப்பாடு பண்ணுற சமையல்காரர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம். பால் முகவர்களுக்கு திடீர் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு முயற்சிகளில், புதிய முயற்சிகளில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா 29ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல போகிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். புதிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய வேலை அமையக்கூடிய காலகட்டமாக அமையும். போட்டித் தேர்வில் சிறு சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர வந்து வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்க வேண்டிய கட்டாயம் வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10/8/2025லேருந்து 12/8/2025 வரலும் உண்டான காலகட்டம். புதிய முயற்சி வேண்டாம். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம், அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் உங்களால் முடிஞ்சு ஒரு 5 குடம் தண்ணி கொடுத்துட்டு போங்க. அது வந்து அபிஷேகத்துக்கு, அதன் மூலியமாக சந்திரனுக்கு உண்டான பரிகாரமாக எடுத்துக்கொள்ளப்படும். அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும். இந்த ஆடி மாதத்தில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்சு எலுமிச்சம்பழம் மாலை போட்டு வாங்கும். உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல விலகிச் செல்லும்.